பூதியா போச்சு.
நீ வருஷத்துல அடிச்சு அடிச்சு நாலு தகரத்தை மாத்துறேன். ஏன் தலை சரியா தான் இருக்கு. ஏன்னா அவரவர்கள் கடமையை செய்ய வேண்டும். கடமை செய்து விட்டால் ஆண்டவனாகப்பட்ட நொண்டிச்சாமியுடைய அனுக்கிரகம் அனைவருக்கும் கிடைக்கும். கடமையை செய், பலனை எதிர்பாராது. ஆமா,
பூலோகத்தை வச்சிருக்குன்னா பூலூர்.
உன் வாயில வச்சு வருஷமா கேட்டாங்க கருத்து முடிச்சவன் பூலகத்தை கீழூர் சொல்லணும்டா.
நீங்க சொன்ன மட்டும் இனிக்குது, நான் சொன்ன மட்டும் கசக்குதோ?
இல்லையா? எதிர்ப்பது சரியா இருக்க இல்லையா? இப்ப இன்பம் சொன்னா இரவுன்னா மேடுனா உயர்வுனா ஆடுனா ஆண்னா மேலுனா அப்ப மேலூர் நான் சொல்லும் போது நீ கீழூர் தானே சொல்லணும்.
துன்பம், பகல், பள்ளம், தாழ்வு, ஆணுனா பெண்ணு, கீழு. சரி சரி, ஏதோ சொல்லிட்டு விட்டுருங்க.
உன் ஜவுரி இது பூனை போட்டு இருக்க. ஒரு பேச்சோட பேச்சாருன்னு கை போடாத, எனக்கு பிடிக்காது.
நம்மளுக்கு கை போடுற பழக்கம்னா ரொம்ப.
மறுபடியும் இதை போடுறதியா?
ஏன் சாமி உங்களுக்கு தொட்டு பேசினா பிடிக்காது?
ம், பிடிக்காது.
தூக்கி போட்டு அமுக்குன்னா சரி சரி, காலையில பார்த்துக்கிறோம் வண்டியில போகும்போது.
எதனால நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி, இப்ப கூட வா.
இல்ல இப்ப கூட பாக்கலாமே. ஒண்ணு நீ என்ன தூக்கி போடு, இல்ல நான் ஒண்ணு தூக்கி போடுறேன்.
அது அப்புறம் பார்த்துக்கலாம், நிப்பாட்டுக்க. சரி, உங்க பேரு நாரதர்.
சும்மா இருக்கிறது நிப்பாட்ட சொல்ற.
எத பேச்ச நிப்பாட்ட சொன்னீங்க? நல்லா இருக்கு.
பேச்ச நிப்பாட்டா நான் என்ன ஊமையா?
இப்போதைக்கு நிப்பாட்ட சொன்னேன்.
இப்போதைக்கு நிப்பாட்டினா போய் பேசுறதுக்கு நீ சட்டம் போடுற எனக்கு.
சும்மா நிப்பாட்டுங்கன்னா அப்புறம்.
சரி
சரி சரி, நீங்க நல்லா இருக்கீங்களா சாமி?
என்ன என்ன பாபா ஆசீர்வாதம் கொடுத்த மாதிரி சொல்ற?
நீங்க நல்லா இருக்கீங்களா? இல்ல நல்லா இருக்கீங்களான்னு கேட்கிறேன். நான் பார்த்தது இல்லை, அதனாலதான் உங்களை பத்தி நான் முன்ன பின்ன பார்த்திருக்கேனா?
நான் பாபா நல்லா இருக்கணியா?
பார்த்தது. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்காங்க.
அப்பா அம்மா எல்லாம் இன்னமா இருக்காங்க?
ஏன் எப்ப இருப்பாங்க?
கேட்க இருக்கு இருக்காங்களா இல்லையா?
உங்களுக்கு அப்படி எப்பன்னு கணக்கு தெரியாது. எங்க அப்பா அம்மா எப்பொழுது இருப்பாங்க?
உங்க அம்மா பேரு?
அப்ப இப்ப எப்ப எப்பவும்.
சரி, உங்க அம்மா பேரு?
யார் பேரு? யார் பேரு?
உங்க அம்மா பேரு களவாணி மயனா?
கலைவாணி. ஏன் உங்க ஆத்தா கோடீஸ்வரியா? அந்த கூறு கட்டவனை தரத்தி முடிச்ச முண்டை நல்லா வேற வாயில வருது.
ஓபம்
டேய் பேச குறை முதல்ல. கலைவாணி சொல்லுக்கு அதிபதி நாமகள் சரஸ்வதி எங்க அம்மா. ஏன் உங்க அக்கா மக்களை எங்க பண்ண கொடுத்த நீ? உங்க அக்கா மக்களை டேய் சரஸ்வதி தெரியுமா உனக்கு?
சரஸ்வதி மயனா எனக்கு தெரியாதா?
எப்படி தெரியும்?
ஆட எப்படி நாள் பழக்கம் தெரியும் சாமி, சத்தியமா தெரியும். எனக்கு அப்பவே தெரியும். ஓரங்கட்ட பார்க்கும்போது
சரஸ்வதி தெரியும், இங்க வந்து என்ன கட்டி இருக்க?
என்ன சரஸ்வதி தெரியும் சாமி.
டேய் சரஸ்வதி உனக்கு எப்படி தெரியும்? எப்படி சொல்ற?
நம்ம சங்கத்துக்கு பக்கத்துல இட்லி கடை வச்சிருக்கல.
கடங்கார பையல, கடங்கார பையல.
அப்புறம்
அன்னைக்கு தஞ்சாவூர் பக்கம் நாடகத்து வாங்கி போயிட்டு நாற்பது ரூபாய்க்கு தின்னு நீ கடன் கொடுக்காம மேலுக்கு ஓடி போயிட்ட.
சரி சரி, வெளியில கேட்டாங்களா அதை பத்தி?
அப்புறம் என்ன கூடுதல் சொல்ற நீ?
சரி சரி,
இட்லி கடை சரஸ்வதி சொல்லி இருக்கேன் பாரு. எங்க அம்மா பேச்சு கட்டி நாமகள் சரஸ்வதி அம்மா கலைமகள் வெள்ளை தாமரையில் வீற்றிருக்கிறார்.
எங்க இருக்காங்க? எங்க இருக்காங்க?
வெள்ளை கனி கொடுத்து வெள்ளை படி கொண்டு வெள்ளை கவனத்தில் விட்டிருப்பார். வெள்ளை எரியாசனத்திலே அரசனுடைய சரியாசனம் உரைத்த தாய்.
வெள்ளை பூண்டு விற்கிற அம்மா தானே?
வெள்ளை பிடிக்காம இஞ்சி சுக்கு விற்கிறார்
சரி சரி, எங்க இருக்காங்க இப்ப?
வெண் தாமரையிலே.
எங்க?
இன்னும் சுருக்கமாக சொல்ல போனா ஓ வாயில.
ஏன் வாயில. அப்புறம் மற்ற நேரம்லாம் வெண்தாமரையா?
ஆஹ் அதே உண்மை.
எப்பவுமே அதில் இருப்பாங்க. ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வந்தா சந்தேகம் அதான் வேற ஒண்ணு.
ரெண்டு தடவை சொன்னீங்கல்ல, எல்லா நேரத்திலையும் கல்விக்கு அதிபதியாக இருக்கும் போது வெள்ளை தாமரையில் இருப்பார்.
ஆமா சரி.
உன் நாக்கில் குடியிருப்பான்னு சொன்னீல்ல, உன் நாக்குல அந்த ரெண்டு ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வருதுல, அப்போ உன் வாயில இருப்பான்
ஆமா. ஆ ஆ இருந்துட்டு போட்டு. இது என்ன காரியாவட்டி கக்கூஷாது?
இல்லையே? அப்ப உனக்கு தெரியுதா எங்க இருப்பாரு?
சரி இருக்கட்டும். சரி சரி சரி. உங்க அப்பா பேரு?
சரி, அப்பா பேர் பிரம்மா.
அவருக்கு என்ன வேலை?
படைக்கின்றார் ஜீவ உற்பத்தி, நான்கு வகை யோனி, ஏழு வகை தோற்றம், எண்பத்தி நாலு லட்சம் ஜீவ பேதங்கள், இவை அனைத்தையும் உற்பத்தி செய்யக்கூடிய கடவுள் எங்க அப்பா பிரம்மா.
எதை எதை படைக்கிறார்? அப்படிங்களா?
ஆமா, சகல விதமான ஜீவன்களையும் எங்கப்பா எங்கப்பாயா எங்கப்பா தான் எங்கப்பா தான் எங்கப்பா தான் எல்லாமே எங்க அப்பா தான்டா.
எல்லா உயிர் ஜீவனா படைக்கிறது உங்க அப்பா. மண்ணை படைத்தது, பெண்ணை படைத்தது, பொண்ணை படைத்தது, பொருளை படைத்தது, மரத்தை படைத்தது, மட்டையை படைத்தது, கொட்டையை படைச்சது.
யா
பணங்கொட்டை மாங்கொட்டை,
பொண்ணை கொட்டை பாத்துருக்கிறியா?
பணங்கொட்டை மாங்கொட்டை காட்டு கோழியை படைச்சது,
சரி, படைச்சது எங்க அப்பா தான். எங்க அப்பா தான்.
குஞ்ச
என்ன கொஞ்சம் நீ சொன்னப்ப?
கோழி குஞ்சு.
எங்க அப்பா தான்டா.
ஏன் குஞ்ச ஏன் குஞ்ச படைச்சாருங்க?
ஓ என்ன சொன்ன?
கோழி குஞ்ச ஏன் படைச்சாருங்க?
கோழிக்கு ஒரு குஞ்சு கதை சொல்றியா? உற்பத்தி அடிப்படையில தான். அடுத்து பெருக வேணாமா? ஜீவ உற்பத்தி பெருகணும் இல்லையா?
சரி, எனக்கு அதுல ஒரு சின்ன சந்தேகம் கேட்கலாம்ல சந்தேகம்?
அதற்காகத்தான். என்ன சந்தேகம்? கேள்வியானே.
முட்டைக்குல இருந்து கோழி வந்துச்சா, கோழியில இருந்து முட்டை வந்துச்சா?
கோழி முந்தியா முட்டை முந்தியா?
நான் கேட்கிறேன், முட்டை முந்தியா கோழி முந்தியா?
கோழி முந்தி,
கிடையாது.
முட்டை பிந்தி.
இல்ல, தவறு பதில். பதில் தவறான பதில்.
எப்படி சொல்ற நீ?
சரியா பதில் சொல்லணும்.
நீ கேட்டது கோழி முந்தியா முட்டை முந்தியா?
ஆ ஆமா.
நான் சொல்றேன் சரியா வணக்கம்.
ஆ ம் ம்
கோழி முந்தி இப்படி இருக்கா? முட்டை பிந்தி பின்னால வருதா?
ம்
அதே கோழி முந்தி முட்டை பிந்தி.
சுத்த லூசு சாமியார கூட்டியாந்து விட்டே.
முகரை பாரு.
சும்மா பாத்தீங்க. பதில் சரியா சொல்லு. மூவாயிரத்தி நூறு ரூபா சம்பளம் சும்மா இல்ல, ஊர் காசு வரி காசு.
டேய், அப்ப நான் சொல்ல தவறா?
ஆமா, முட்டை முட்டியா கோழி முட்டியானா முதல்ல சேவல் முண்டணும்.
எப்படி சொல்ற நீ?
அப்பதான் விழுக்கு விழுக்குன்னு பின்னாடி முட்டை வரும்.
சரி,
நாங்க சோறு திங்கிறோம்,
நான் கூட
சுண்ணிய திங்கிறோம்.
நீ சிம்பரத்தை நீ திங்கிற வெளியே சொல்லாதடா.
சரி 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 விடுங்க சாமி. அப்புறம் வேற என்ன கேட்க போறீங்க?
என்ன பண்ற?
ஒண்ணும் இல்ல, கையை காட்டு.
என்ன வேற ஒண்ணும் செய்யலாமே. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கு என ஒத்துக்கொண்ட.
அது இல்லைன்னா வேற.
கையை காட்டு.
சரி என்ன?
ரேக ஒரு அழிஞ்சிருக்குவார்.
ம் சரி ம் சரி.
வேலை அப்படி பாக்குறேன்.
இப்ப எல்லாத்தையும் படைச்சது உங்க அப்பா தான்.
இல்ல ரொம்ப கஷ்டப்படுறேன். ஆமா, எங்கப்பா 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 தானா?
உங்களை படைத்தது என்னைய படைச்சது என்னைய. நான் பிறந்தது உங்க அப்பனுக்கா எங்க அப்பனுக்கா? ஆண்டவன் சத்தியமா பிறந்தது நொண்டிச்சாமி மீது ஆணையாக நான் பிறந்தது எங்க அப்பனுக்கு தான்.
நான் சொல்றேன் சத்தியமா சொல்லி நீ பிறந்தது எங்க படுக்கிட்டான்?
என்ன சொல்றீங்க?
உண்மையா தான்.
ஆனா சத்தியமா எங்க அப்பனுக்கு எங்க அப்பனுக்கிட்ட ஒருவேளை இந்த ஆத்தாளுக்கு ரெண்டு புருஷனா இருக்கும்.
எங்க பிறந்த நீ பிறந்த எப்படி சொல்ற நீ? அப்படி கிடையாதுடா. அண்டம் என்பது அதாவது ஒரு புரியுற மாதிரி பேசுற. நிலம் என்று பூமாதேவி இருக்கா இல்லையா, இது உங்க அம்மா.
ஆமா சரி.
இது உழுது தண்ணி பாய்ச்சுறாங்க, அது வந்து உங்க அப்பா.
ஓஹோ சரி.
சரியா? ஆனா விதை போடாம வெள்ளாமை அடிக்க முடியுமா? அதை விதை போடுறேன் பாரு, அடுத்து எங்க அப்பா.
அதாவது வந்து நிலம் என்பது எங்க எப்படி உழுத நிலமா உழுகாத நிலமா?
ஆமா, தரிசு நிலம்,
அப்ப தரிசு நிலம் என்பது எங்க ஆத்தா.
அதைத்தான் உழுக முடியும்.
அப்ப உழுதது யாரு?
உங்க அப்ப.
உழுத நிலத்துல விதை போட்டது யாரு?
தண்ணி பாய்ச்சதும் கூட உங்க அப்ப, விதை போட்டது எங்க அப்பா.
அப்ப விதை மனுஷன தண்ணி வாய்ச்சது எங்க அப்பா.
ஆமா,
மொத்தத்துல கூட்டணி விட்டு எங்க ஆத்தாவை சொல்லி வச்சிருக்காங்க. சரி இருக்கட்டும் இருக்கட்டும், ஏன்னா குடும்ப ரகசியம்.
சரி இருக்கட்டும். அதனால என்ன உங்க ஆத்தா சம்மதிச்சால
ஆமா சரி. அதுலயே ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம் உனக்கு?
இப்ப உங்க அப்பா இல்லாம நான் வரல அப்படித்தானே நீங்க சொல்றீங்க?
இல்ல கிடையாது.
இப்ப எங்க ஆத்தா எங்க இருந்துச்சு, உங்க அப்பா எங்க இருக்காங்க
என்னடா இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு? இவ்வளவு விவரம் பேசுற உனக்கு அது தெரியலையா?
தெரியாம தான்.
உங்க அப்பா கீழே, எங்க அப்பா மேலடா.
முப்பனுக்கு அவ்வளவு நீளம் இருந்த
எதாவது சொன்னபடியே மனசு பேசுறாங்க எங்க அப்பனுக்கு.
அது மட்டும்தானா? நான் ஒருவேளை இடுப்பை சுத்தி கட்டி வச்சிருப்பாங்க நினைச்சேன்.
உன்னை அளவு எடுக்க சொன்னாங்க எத்தனை மீட்டர்னு.
இது என்னது சாமி?
இது ஒன்னதுல என்னது?
அது என்னதுங்க?
இது சப்ளா கட்டை, பாட்டுக்கு தாளம் சேர்க்கக்கூடியது.
கெடா குட்டிக்கு காய் அடிக்கிற கட்ட மாதிரி கொண்டாங்க.
ஓ வாய் இருக்கு போய் அடிச்சு விடுற.
கொடுங்க சாமி.
இது எதுக்குடா உனக்கு?
வேற நாய்க்கு காய் அடிக்கணும். ஏ அப்பா, நல்லா கிடிக்கிட்டு சாமியார் மாதிரி அடிச்சுக்கிட்டு வரேன்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு சார்.
அடிக்கிறவன் உனக்கு எதுக்குடா அது?
ரெண்டு நாளைக்கு தரீங்களா? வாடகை கூட தரேன்.
எதுக்குடா உனக்கு இது?
இதுதான் அடிக்கணும்னு சொல்றீங்க.
உனக்கு என்ன பயன்படணும்ன்றது? இது எதுக்கு பயன்பட போகுது?
இந்த தாளக்காருக்கு பிடிச்சி ஒரு அடி அடிச்சு விட்டுறணும்.
நீ இருக்க இல்லையா? இதை அடிச்சு உன் கை இருக்கு, வாய் இருக்கு, போய் அடிச்சுட்டு வா.
சரி சரிங்க சார்.
போடா.
யார அப்புறம் செஞ்சுக்கிடுவான்.
பக்கம் சொல்லி தாளக்காரருக்கு அடிச்சு விடுறோம்னா.
இது என்னது?
இது வந்து யாழ்.
எதுக்கு கொண்டு வந்து?
போடா முதல்ல விட்டு. பாவம் அவனுக்கு போய்.
ஆமா, இது என்னது சாமி?
இது யாழ், மகதியாழ், இசை மீட்டக்கூடிய கருவி.
யாருன்னா எதுக்கு? ஓ
சொல்லுக்கு அகத்தியன், வில்லுக்கு விதியும், பாட்டுக்கு நாரதம், அந்த அடிப்படையிலே.
அப்படிங்களா? சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கல. வரும்போது சத்தம் கிடது.
ஆமா, இரண்டு பெண்கள் காவல்கள்.
ம், யார் யார் அது?
ஒண்ணு வள்ளி, இன்னொன்று குள்ளி.
இன்னொன்று அந்த புள்ளி என்பது யார், வள்ளி என்பது யார்?
இந்த குள்ளி என்பது நம்ம ஆளு, வள்ளிங்கிறது என் தங்கச்சி.
சரி சரி, அப்ப நான் அனுப்பிச்சு விட்டு நான் போயிட்டு வரேன்.
யார?
நீதே சொன்ன புள்ளின்றது நம்மால் இல்லை, நம்மால் நீ நான் சேர்ந்தானே
என்னது? ஐயோ, அப்படி கிடையாது.
இருக்கியா? ஒண்ணு இந்த புள்ளின்றது ஏன் ஆளுன்னு நீ சொல்லியிருக்கணும். அப்ப நான் உன்னுடைய ஆளுன்னு கேட்டா சரியா இருக்கும், முறையா இருக்கும்.
அப்படி இல்லை சாமி, நான் எதையுமே பிரிக்கிறது இல்லை, எதையுமே சேர்த்து தான் சொல்றேன்.
நம்ம ஆளுல சேர்ந்துதானே. இப்ப அதைத்தான் நான் சொன்னேன்.
உங்க அப்பா எங்க அப்பா அம்மா, உங்க அம்மா எங்க அம்மா, உங்க அக்கா எங்க அக்கா மாதிரி.
சரி, உன் முட்டாட்டி என் முட்டாட்டி மாதிரி அப்படி நான் சொல்ல மாட்டேன்.
பொண்டாட்டிய கை வச்சுட்டியல்ல.
இல்லை, அப்படி சொல்ல மாட்டேன்டா. நீ நினைக்க மாதிரி நான் சொன்ன என் தகுதி எல்லாம் போயிடும் இல்லையா?
சரி, இவ்வளவு அறிவா பேசுறீங்க, உங்க அறிவுக்கு ஒரு சோதனை, ஒரே ஒரு கேள்வி.
அதனால சரி. ம், ம் சரி சரியா கேளியா.
ஏன் சாமி, ஒரே ஒரு கேள்வி உங்கள்கிட்ட நான் கேட்கலாமா? சொல்லுவீங்களா? பெண்கள்லாம் நிறைய பேர் நாடகம் பார்க்கிறேன். இன்னைக்கு தான் நம்ம ஊர்ல பெண்கள் நாடகம் பார்க்கிறேன். ஒரே ஒரு கேள்வி பெண்களுக்காக.
சரி
பெண்கள் வந்து எதுக்காக வாசல்ல ஏன் சாணம் தெளிச்சு கோலம் போடுறாங்க? எங்க விவரமான நாரதர். நான் ராமாயணம் மகாபாரதம் இதிகாசம் அது கேள்வி, சாதாரண நடைமுறை கேள்வி.
சரியா சரி
இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சால் சொல்லுங்க, தெரியாட்டினா தெரியாதுன்னு கணக்கு அமைச்சிருங்க, விட்டுறேன்.
சரி. இது என்ன?
எது மாலை?
ஏற்கனவே நீங்க ஒரு மாலையை பத்தி நீங்க பேசுறீங்கல்ல,
ஆமா, அது அருக அருகம்புல் மாலை.
இல்லையா? அப்படியா?
ஆமா, அருகம்புல் மாலை அது விநாயகருக்கு சுட்டுவாங்க.
அருகம்புல் மாலை அது யாருக்கு சுட்டுவாங்க? எதுக்கு அருகம்புல் மாலை சுட்டுறாங்க?
தெரியலையே சாமி, எல்லாரும் சுட்டுறாங்க மாலை, எல்லாரும் போட்டாங்க.
இப்ப நான் போட்டிருக்கேன்ல, இது செவ்வந்தி, இது சௌகந்தி, இது என்ன மாலை?
நம்மளுக்கு எங்களுக்கெல்லாம் வேற மாலை போட்டாங்க. ஆமா, சரி. இது என்ன மாலை? இது ஏதோ ஒரு மாலை.
முத்து. முத்துடா, பவளம் எப்படி இருக்கு?
சரி சரி, அதுவும் சரி.
சிவப்பா இருக்கும்டா. இது வெள்ளையா இருந்தா முத்து. அது போக நவரத்னங்கள் கலந்து போட்டிருக்க. ஆக இந்த மாலை போட்டுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்? ஏதோ தெரியாம எனக்கு கடந்துச்சு.
சரி, அதுல எத்தனை மணிகள் இருக்கு?
இதுல எத்தனை மணியா என்ன கடந்ததை பூரா கோர்த்து போட்டுக்கிட்டேன்.
எனக்கு தெரியும் அது எத்தனை இருக்குன்னு.
எத்தனை?
நூத்தி எட்டு இருக்கு.
ஏன் நூத்தி எட்டு?
அதைத்தான் போடுறாங்கன்னு உங்ககிட்ட கேட்கிறேன்.
ஓ, அப்ப கேள்வி என்கிட்ட கேட்கிறியா?
ஆமா, நீங்க தானே என்ன கேள்வி கேட்டீங்க? வாசத்தெளிச்சு ஏன் கோலம் போடுறாங்க பெண்களை தானே?
சரி, ஆமா, ஆ சரி, ஆ ஓஹோ,
அதாவது தம்பி, இரவு நேரத்துல நீ முதல் கொண்டு ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் எல்லோரையும் தூக்கம் என்று சொல்லக்கூடியதுக்கு அதிபதி யார் தெரியுமா?
சரி சரி, ஆஹா,
அவள் பெயர் நித்ரா தேவி. அதை நித்ரைக்கு அதிபதிவாங்க. இந்த நித்ரா தேவியுடைய உண்மையான பேர் தெரியுமா? அவள் தான் மூதேவி.
ம், சரி,
அவள் எடுக்கக்கூடிய அவதாரம் தான் நித்ரா. ஆக இந்த மூதேவியாகப்பட்டவள் தூக்கமாக நம்மளை ஆட்கொண்டு விட்டால் இந்த மூதேவியாகப்பட்டவளை அதிகாலை நேரத்திலே அவளை வழி அனுப்பிடணும்.
ஆ சரி,
வழி அனுப்பிவிட்டு சீதேவி என்பதும் உள்ளவர் இல்லையா?
ஆ
அதற்காக தான் தலைவாசலிலே வந்து பசுமாட்டுடைய சாணம் இருக்கு இல்லையா? பசுமாதை என்பது கோமாதை என்ற தெய்வம்.
சரி.
அந்த தெய்வத்தின் சாணத்தை எடுத்து அதை கரைத்து மூதேவி போய் சீதேவி வா, மூதேவி போய் சீதேவி வா என்பதற்குத்தான் வாசல் தெளித்து அதிலே கோலம் போடுகிறார்கள் நம்மளுடைய பண்பாளர்.
இதுதான் அப்ப நீங்க சொன்னது உண்மை அப்படியா?
ஆமா ஆமையா,
அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க, நான் நம்ப இழிச்சா பையன்.
என்ன சொல்ற? இதானே உண்மை விளக்கம்.
உங்களுக்கு எத்தனை புராணம் தெரியும்?
பதினெட்டு புராணங்கள்.
இப்ப தெரிஞ்சு
புராணம் என்பது பதினெட்டு தான் மொத்தமே.
என்னமோ ஆர்வனுக்கா சொன்னாரு, இன்னைக்கு வள்ளிக்கு நாரதருக்கு கலகம் உண்டு, கலகம் உண்டு.
ஏன் என்னவாப்ப
என்ன கலகம்? ஏன் கே ஏன் நான் கேட்ட கேள்விக்கே பதில் தெரியலையே. அப்ப என் தங்கச்சியை தர்க்கம் பண்ண வர சொன்னா என்னத்த சொல்றது? கட்ட ஒட்டையெல்லாம் புடுங்கிக்கிட்டு விட்டுரும்.
யாரு
சரியா? பதில் சரியா சொல்லணும்.
வாயா ஏரியா ஏரியா.
போய் இருங்க, போய் வீட்டுல போய் புத்தகத்தை புரட்டணும். எந்த நேரமும் பொண்டாட்டியை போட்டு புரட்ட பதில் சரியா சொல்லணும்.
சரியா, இவர் சொல்லிட்டாரு, நான் எதை வேணாலும் புரட்டக்கூடிய தன்மை எனக்கு இருக்கு.
அது என் தகுதியை பொறுத்து.
அப்ப நீங்க சொன்னது உண்மைன்னு சொல்றீங்களா?
சரியா? எது அப்ப பொய்யா?
நீங்க சத்தியமாக பொய்யுறீங்க.
உண்மையை சொல்றேன், அது உண்மை.
ஆண்டவன் சத்தியமாக பொய்.
ஆண்டவன் மீது ஆணையாக அது உண்மை.
நொண்டிச்சாமி ஆணையாக நீங்க போய் இவ்வளவு நேரம் விளையாட்ட பேசுனீங்க.
சிவன் மீது சத்தியமா சொல்ற உண்மை.
நீங்க போட்டுக்க அரிதர் மேத்த ஆணையாக உண்மை.
அந்த அரிதாரத்தின் மூலமாக ஆண்டவன் அரிஹரனுடைய உண்மையாக உண்மை.
உங்க அம்மா கலைவாணி மீது ஆணையாக, பிரம்மாவின் மேலே ஆணையாக, போட்டிருக்க வேஷத்தினால நிப்பாட்டுங்க.
கலைவாணி சத்தியமா உண்மை. பிரம்மா மீது ஆணைய உண்மை. ஏ உண்மைடா.
பொய் செய்யற வாய்க்கு போதனை கிடைக்காது தெரியுமில?
மறுபடி மறுபடியும் கோபத்தை கலப்பண்ண வச்சுக்க.
சும்மா நிப்பாட்டணும் முதல்ல. ஆஹ் அடே அப்பா, உங்களை உங்களுக்கு சுட்டி காட்டுனா அப்படியே கோபம் வந்துரு பொத்துக்கிட்டு.
நான் உண்மை சொல்லிக்க அது பொய்ய. சரியா? இப்ப நான் சொன்னதுக்கு நீ சொல்ல போறதுக்கு என்ன வித்தியாசம் நம்ம கண்டுபிடிக்கட்டும். ஏங்க உண்மையான வழக்கத்தை நீ நான் சொல்ல பொய்ன்றீங்க, உண்மை சொல்றாங்க.
அம்மா இவர் சொன்னது உண்மையானே? சும்மா சொல்லுங்க. நம்ம ஊர் நாடு உண்மை உண்மையா? உண்மை இல்லை இல்ல தவறு தானே? அப்படி சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, அப்பதானே பதில் சொல்ல முடியும். அப்ப அவரே யோசிப்பாரு, ஏதோ பதில் தெரியாம சொல்லியிருக்கான் அப்படின்னு.
சரியா?
மொத்தமே மொத்தமே பதினெட்டு புராணம் தான் அவர் சொல்றாரு.
உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியும். ஆமா
ஆனா புராணம் இருக்கிறது மொத்தம் பத்தொன்பது புராணம் இருக்கிறது. அப்ப அந்த ஒரு புராணம் நீங்க படிக்கல, அதை பத்தி உங்களுக்கு என்னன்னு தெரியல.
சரி, பதினெட்டு புராணம் அப்படின்னா அதற்கு காரணம் உண்டு, அர்த்தம் உண்டு.
சரி,
அது என்ன பத்தொன்பதாவது புராணம்? என்ன
அது என்ன பதினெட்டு புராணம்?
ஆக்கினையும் லிங்கம் காரணம் காந்தம் கூர்மம் சைவம் பதுமும் பாகவதம் பௌடிகம் மச்சம் மார்க்கண்டேயம் மார்கண்டியம் ராமணம் ஆதயம் நாரதியம் சொல்லி பதினெட்டு புராணங்கள். நீங்க பத்தொன்பதாவது புராணம் சொன்னீங்க, என்ன புராணம்?
சொந்த புராணம், பொந்த புராணம்.
பொந்த ஓட்டு நாங்க போடாம கருத்து முடிச்ச மூதேவி பொந்த புராணம் இதெல்லாம் ஆயுதம் பண்ணாங்க.
நாங்க படிச்சிருக்கோம் படிச்சிருக்கோம்.
நிறுத்த முதல்ல. பொந்த புராணம்
ஏன் கோவம் வருது? இல்ல ஏன் கோவம் வருது நினைக்கிறேன்.
புராணம் பதினெட்டு பேரை சொல்லி சொல்றீங்க.
ஆமர பதில சொல்லலாமா? பொய் சொல்லலாமா?
பொந்துல வச்சு இது பண்ணாங்க. பொந்த புராணமா
பொய் பேசலாமா? யார் நான் பொய் பேசுறேன்? நானே கொண்டு கொண்டு பொய் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
செருப்பு முகரைப்பார்
எதுக்காக பெண்கள் வந்து ஏன் வாசல்ல சாணி தெளிச்சு கோலம் போடுறாங்க தெரியுமா?
சொல்லியா?
கோலத்தை போட்டுட்டு சாணியை போட்டா கோலம் அழிஞ்சு போயிடும்.
ஆமா, உங்க அதுல நடுவிட்டு அழிவு.
சப்பா சாமியார் கொஞ்ச நேரம் மிரண்டுட்டார். ஒருவேளை படிச்சிருப்பானோ? உம் நம்ம கேள்வி கேட்கிறாங்களா ஓடிட்டாரு. இந்த அருகம்புல் மாலை ஏன் போட்டாங்க? அந்த நூத்தி எட்டு மாலை எதுக்கு? வெளியில வரட்டு இன்னைக்கு. பாமா சப்பட்ட வாடோ.
ஏய்
வா வா மின்னல் வா. ஐயா அப்பா.
அது வந்தது வந்தது இல்லை.
ஆமா, அதே அப்பா.
தந்தன தந்தன தை மாசம் அது தந்தது தந்தது வணக்கம்.
என்னது என்னது இந்த நாளும் கூடுது முங்கத்தான். ஆத்தாடி ஆத்தாடி ஓ ஆத்தாடி அது உனக்கு கூத்தாடி தை மாசம் அது வந்தது தந்தது.
அது தந்தது தந்தது வணக்கம். சந்தன சந்தன மல்லிவாஸ் தேன் சிந்தது சிந்தது இப்பதான். ஆகாயம் போதா உனது புகழையும் கேட்ட அன்பே உன் கல்வோ
அரோகரா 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 முருகனுக்கு
உயிரையும் கூட உன் கண்களோரம் முகம் பார்த்து வாழவே, முகம் பார்த்து பார்த்து வாழ நான் கண்ணு பாயுவேன் உன் கையில் உயிர் வாழ்ந்தேன். ஏப்பா இப்ப நாங்க லவ் பண்றேன்ப்பா.
நீ எத்தனை பேர்த்த லவ் பண்ணுவ வேண்டாம். ஆத்தாடி ஆத்தாடி போனே சுயத்த தட்டி
அது தந்தது தந்தது வந்தா
தை தக்கர் தை தை தக்கர் தை தை தக்கர் தை தை ஆ வலிக்குதுடா வெண்ண
ஆண் யாரோ பெண் யார் தெரிய வேண்டுமா நீ சொல், வீடும் யார் யார் புரிய வேண்டுமா நீ சொல். என் காதில் ரெண்டு பூசல் வாய் சொல்ல வேண்டும் நீ சொல். அந்த நேரம் தங்கள் பேச அறியாமோ நீ சொல். உன் கையில் உயிர் வாழ்ந்தேன் இது தவமா வரமா புரியவில்லை உன்னோ
ஓடும் சொல்ல
அழைத்த விஷயம்
வலிக்குதுடா வெண்ண.
மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
நாரத மகரிஷி நம்ம இடத்துக்கு வந்திருக்காரு.
ஆமாம்மா.
ஆமா, என்னமோ நாரதர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, உங்க அம்மாவுக்கு ரெண்டு புருஷனா?
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ பாருங்கள் சுவாமி.
எங்க அழைத்து வரவங்களே பார்ப்போம். சுவாமி பிரம்மச்சாரி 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 பிரம்மச்சாரி.
மாமா
பொம்பளைங்க
சாமியை போட்டு அமுக்குமா, அமுக்குடா, போட்டு அமுக்குமா சாமியை. சார் போச்சு, பாதி வேலை முடிஞ்சு.
இவ்வளவு வேகத்துல போகும் தானே உன் வண்டி ஆக்சிடென்ட் ஆயிருக்கு.
அட பாவி, ஏன் அப்படி எல்லாம் சொல்றீங்க?
குத்தடி குத்தடி சைனா.
சுவாமி, ஆடி பாடி வரவேற்பது எங்களோட
மங்களம் உண்டாகும்.
வாங்க உண்டாட்டுல உண்டே வாயில வை. ஏய், இங்க என்ன மைக்கு தான் இங்க இருக்குல்ல.
ஐயா, அதெல்லாம் வாயில வைங்கிற.
நான் பழைய மந்த மையாட்டு நினைச்சேன்டா.
வேண்டாம் சுவாமி.
இது யார் தெரியுமாடா? என்னுடைய அன்பு தங்கைடா. நீண்ட இடைவெளிக்கு பெண்ணான் இன்றுதான் சந்தித்திருக்கிறேன். என்னுடைய அன்பு தங்கையை சிறு பிள்ளையை கண்டது இன்று ஆள் பருவமுடைந்த குமரியாக அது உனக்கு தோதா பாருங்களேன். எவனுக்கெல்லாம் என்னென்ன ஒரு ஆசை இருந்திருக்கு. இவனுக்கு பாரியா கிளியை வளர்த்து குரங்கு கீழே கொடுத்த கதை ஆகிப்போச்சு. இருக்கட்டும். ஆக என்னுடைய அன்பு தங்கையை சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது எப்படியெல்லாம் விளையாண்டு இருக்க பார்த்திருக்கேன் சின்ன பிள்ளைல. நண்டூருது நரியூருது நண்டூருது நரியூருது நண்டூருது நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது, என் கண்ணில் ஆடுது. நண்டூருது நரியூருது நண்டூருது நரியூரு நண்டூருது நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது, என் கண்ணில் ஆடுது. நண்டூருது நரியூருது நண்டூருது. ஆடுது பட்டு ஒன்று இல்லை இல்லை எங்கே, ஆகாயம் பார்த்திருக்க வெண்ணிலவு எங்கே. ஆடுது பூங்குயிலின் தோழி எங்கே சென்றாள், பல்லாக்கில் இரண்டு வகை உண்டு ஏறி கொண்டாள். வாழ்த்துங்கள் என்று வானக போனாள், வானக போனாள், வாழ்த்துங்கள் என்று வானக போனாள். வானவ தேவரெல்லாம் வரவேற்கவே. நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது, நல்லூருது நரியூருது நல்லூருது.